ரிஷபம் ராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் குடும்பஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய சுக்கிரன் மற்றும் குருவின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைய இந்த நேரத்தில் உண்டு. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை சூரியனும் கேதுவும் பலப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்வுகளை ரிஷபம் லக்னம் ரிஷபம் ராசியை சேர்ந்தவர்கள் மிகச் சிறப்பாக செய்து முடித்து மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் கண்டிப்பாக உண்டு.
இந்த தருணங்களில் உங்களுடைய குடும்பம் ரீதியான பணிகளை பொறுத்தமட்டில் மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் உடைத்தெறியப்படக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பணிகளை எளிதாக இந்த நேரத்தில் வெற்றிகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சுக்கிரன் குரு சனி ஆகிய கிரகங்களின் அமைப்பு காரணமாக அதீதமாக உங்களுக்கு கிடைக்கிறது.
எனவே குடும்ப சூழ்நிலைகள் என்பது உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்தி போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். அதிக அளவில் தடைபட்டுக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகள் இந்த நேரத்தில் மிகச் சிறப்பாக நடைபெறக்கூடிய அற்புதமான அருமையான நல்லபல சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. மனதிற்கு பிடித்த நல்ல வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அருமையான அற்புதமான வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய மிகச்சிறப்பான நேரமாக இந்த தருணங்கள் அமைவதற்கான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் சக ஊழியர்கள் என அனைவரிடமும் இருந்து கொண்டிருந்த சங்கடங்கள் கசப்பான நிகழ்வுகள் கருத்து வேறுபாடுகள் இந்த தருணத்தில் முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் ஆசைப்படக்கூடிய மாற்றங்கள் என்பது உங்களுடைய ஆசைப்படியே கைகூடி வரக்கூடிய விதத்தில் உத்தியோகம் ரீதியான பணிகளில் கண்டிப்பாகவே உண்டு. மனதிற்கு நிறைவு அளிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல நன்மைகள் நிறைந்த நிகழ்வுகளை கண்டிப்பாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த நேரத்தில் நிறைய பெற முடியும். எதிர்கால நலன்களை மனதில் கொண்டு இந்த நேரங்களில் மேற்கொள்ளக்கூடிய அதிரடியான முடிவுகளும் சிறப்பு வாய்ந்ததாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த விஷயங்களில் மிகச்சிறப்பான சலுகைகளை எளிதாக நிறைய பெற முடியும் என்பதால் குடும்பம் ரீதியான விஷயங்களும் தொழில் வியாபாரம் உத்தியோகம் சார்ந்த பணிகளிலும் புத்துணர்ச்சியும் உற்சாகமும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான காரியங்களை மிகச் சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் செம்மையாகவும் திறம்படவும் மேற்கொள்ளக்கூடிய அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். இந்த நேரத்தில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் சற்று அபிவிருத்தி அடையும். உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் இனிமை அதிகரிக்கும் என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெள்ளத் தெளிவாக உறுதி செய்கின்றன. வியாபாரத்துறை தொழில்துறையில் நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றபடியே உங்களுக்கு அனுகூலமாக கைகூடும். சக வாடிக்கையாளர்கள் பங்குதாரர்கள் பணியாளர்கள் என எல்லோருடன் சுமூகமான சூழ்நிலைகள் அற்புதமாக அருமையாக நிறைய பெறுவதற்கான வாய்ப்புகள் வியாபாரம் மற்றும் தொழில்துறையில் அதீதமாக கிடைக்கும்.
வராமலிருந்த பழைய பாக்கிகள் இந்த நேரத்தில் உங்களை வந்து சேரும். அது மட்டுமில்லாமல் விரிவுபடுத்தக்கூடிய திட்டங்கள், புதிய திட்டங்கள், மிகப்பெரிய அளவிலான முதலீடுகள் போன்றவற்றை மிகச் சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய அவற்றில் வெற்றிகளையும் பணவரவுகளை லாபத்தின் மூலமாகவும் நிறைந்து பெறக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எளிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கிறது. அரசியல் ரீதியான காரியங்களில் சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த வாரத்தில் உங்களுடைய பெயர், புகழ், கௌரவம், செல்வாக்கு அபரிவிதமாக உயரக்கூடிய விதத்தில் நல்லபல திருப்திகரமான சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகளை மிகச் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். எந்தவிதமான குறைகளும் இல்லாமல் மிகச் சிறப்பான நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் கண்டிப்பாக இனிதாக வெற்றிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறை ரீதியான விஷயங்களில் அதிக அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தாமதங்கள், தடைகள் போன்றவற்றை உடைத்தெறிந்து இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய முன்னேற்ற யோகங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் முயற்சிக்கக்கூடிய பணிகள் எதுவாக இருந்தாலும் அவற்றிலிருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்களை சிக்கல்களை நீக்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் கண்டிப்பாக இனிதாக நிறைய கிடைக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாயம் ரீதியான விஷயங்களில் பூமிகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு லாபஸ்தானத்தை பார்வையிடுவதால் உங்களுக்கு விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். கூடுதல் பொறுப்புகள் நிறைந்திருந்தாலும் கூட உங்களுடைய பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் உங்களுடைய உழைப்பிற்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உண்டு. படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி ரீதியான விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதீதமாக கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த தருணங்கள் அமைந்துள்ளது. இந்த காலகட்டங்களில் அதிக அளவிலான மதிப்பெண்களோடு தேர்ச்சி பெற முடியும். மாணவ மாணவிகள் தங்களுடைய தனித்திறமைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் உங்களுடைய திறமைகளுக்கு அபரிவிதமான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளாக அமைகிறது. rishabam rasi ரிஷபம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் தனக்காரரான குருவோடு சேர்க்கை பெற்று குருசுக்கிரயோகத்தை உருவாக்கிக் கொடுக்கிறார். 21ஆம் தேதி ஏற்படக்கூடிய சுக்கிரபெயர்ச்சி காரணமாக சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்குள் நுழைந்து புத்திக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனோடு சேர்க்கை பெற்று புதசுக்கிரயோகத்தை வலுவாக உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தையும் மூன்றாம் இடத்தையும் பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லபல வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களும் உறுதியாகவே உண்டு.
ரிஷபம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் குரு முழுமையாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான நல்லபல காரிய வெற்றிமேல் வெற்றியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் பணவரவுகளும் நிச்சயமாகவே எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் கண்டிப்பாகவே உங்களுக்கு கிடைக்கிறது. ஏனெனில் தனக்காரரான குரு ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் பயணிப்பதும் பணத்திற்கு காரணகர்த்தாவான சுக்கிரன் குருவோடு சேர்க்கை பெற்று குருசுக்கிரயோகத்தை ஏற்படுத்துவதால் உங்களுக்கு சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். இந்த தருணங்களில் உங்களுடைய வாக்கு பலிதமாகும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. குடும்ப வருமானங்கள் உயரும். குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அனுகூலங்களும் யோகபலன்களும் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். பூமிகாரகன் மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த குழப்பங்கள் விலகும். ஏனெனில் செவ்வாய் ஐந்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்வையிடுவது சிறப்பு. எனவே சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு லாபகரமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திற்குள் தொழில்காரகரான சனி பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் தொட்ட பணிகள் எல்லாவற்றிலும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. மிகவும் பலமாக இந்த தருணத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை பலமாக புதசுக்கிரயோகத்தை ஏற்படுத்துவதன் மூலமாகவும் குருசுக்கிரயோகத்தை ஏற்படுத்துவதன் மூலமாகவும் இந்த நேரத்தில் உங்களுடைய முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் தடைகளாக இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அடித்து நொறுக்கப்படுகிறது. எனவே இதுவரையில் மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்களை சிரமங்களை சிக்கல்களை சங்கடங்களை நெருக்கடிகளை சந்தித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு உறுதியாகவே நல்லபல மாற்றங்களும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக கிடைக்கும். சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பதும் சிறப்பு. அதாவது ராகு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை ஜீவன ஸ்தானம் கர்மஸ்தானத்திலும் கேது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாக அமைந்துள்ளது. எனவே நீங்கள் மனதில் ஆசைப்பட்ட நினைத்த பணிகள் அனைத்தும் பல்வேறு விதங்களில் வெற்றிமேல் வெற்றி வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் ரிஷபம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் நிச்சயமாகவே கிடைக்கிறது.
முதன்மையான கிரகமான ராஜகிரகமான சூரியன் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். நான்காம் இடத்திற்கு அதிபதியாக உங்களுக்கு சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் நான்காம் இடத்திலேயே ஆட்சி பலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் அந்த அளவுக்கு சிரமங்கள் சிக்கல்கள் இருக்காது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்கள் குறையும். குடும்பத்தில் சுபவிசேஷங்களை திட்டமிடும்போது அவற்றில் இருக்கக்கூடிய தடைகளும் தாமதங்களும் விலகும். இந்த காலகட்டங்களில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பம் ரீதியான விஷயங்களை பொறுத்தமட்டில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட சனி, குரு, சுக்கிரன், ராகு, கேது போன்ற பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான அமைப்பில்தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. ராகு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திலும் கேது ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் சூரியனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். பத்தில் ஒரு பாவி இருப்பது சிறப்பு என்ற வகையில் ராகு 10ஆம் இடத்திலிருப்பது நட்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக உள்ளது. இன்னும் சொல்லப்போனால் ராகுவை குரு பார்வையிட்டு பலமுள்ளவராக 10ஆம் இடத்தை பலம் உள்ளதாக மாற்றி அமைக்கிறார். எனவே உங்களுடைய வியாபாரம், உத்தியோகம், தொழில் சார்ந்த பணிகள் லாபகரமாக அமையும். இதுவரையில் மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் போன்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் வளர்ச்சியோகங்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த தருணங்கள் அமைவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் கண்டிப்பாகவே உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. சந்திரன் பல இடங்களில் மாறி மாறி பயணிக்கப் போவதால் நல்லபல நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. இந்த வாரத்தை ரிஷபம் லக்னம் ரிஷபம் ராசியை சேர்ந்தவர்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக வியாழக்கிழமை விரதமிருந்து உங்களுடைய வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகி அம்மன் கோவிலுக்கு சென்று 2 நெய் தீப விளக்கு போட்டு வராகி அம்மனை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாகவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிக்கல்களும் பிரச்சனைகளும் விலகி உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.